ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா, கங்கா புதுசாக வந்திருக்காங்க. இவங்க மூணாவது கங்கா. இவங்கள இவங்க வந்து இவங்க வந்ததுக்கப்புறமா வந்து செம்ம நல்ல நல்ல இவங்களுக்கான சீன்ஸ்லாம் வந்துட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கு. இவங்க தான் முக்கியமாக அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் குமரன்ட்ட வந்து அதிகமாக அவங்க வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. குமரனை வந்து இப்போ ஷூட்டிங்ஸ் போ அவர் ஷூட்டிங் போகிறதுனால அவருக்கான ஸ்பேஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இந்த கங்காவுக்கு வந்து நிறைய சீன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து அவங்கள வந்து நேற்று யமுனாவோட சண்டை போட்டாங்களே, அதை பற்றி கமெண்ட்ஸில் வந்துட்டு சூப்பர் எல்லாமே வந்து செம்மக்கா அக்கா கங்கா அக்கா செம்மையாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு கங்கா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்கள வந்து எல்லாருமே அக்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, அதனால வந்து நல்லா சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அப்ரிசியேட் பண்ணுறதுனால அவங்க thank பண்ணி போட்டிருக்காங்க. முன்னாடி இருந்த ரெண்டு கங்காவுமே வந்துட்டு இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்கோப் இருந்துச்சா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த இந்த கங்காவுக்கு வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து நிறைய வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான். நிறைய டைலாக் இருக்குது, நிறைய பேசுகிறாங்க அப்படிங்கிறது. அதாவது விஜயோடையும் இவங்களுக்கு நல்ல டைலாக் இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் சூப்பர் கங்கா, நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தாலுமே அது செம்மையாக வந்து அதை மறக்கடிச்சு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சைட்லேருந்து சொல்லிவிட்டு, காவேரியோட கங்காவோட பாண்டிங்கும் சூப்பராக இருக்குது. ரீ அதாவது சீரியலில் மட்டும் கிடையாது, நம்ம நார்மல் டைம்லேயே ரெண்டு பேர் நல்லா பாண்டிங்கோடு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. அவங்க வந்து அதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது, அந்த சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு இருந்த கங்கா, ஃபஸ்ட்டு இருந்த இன்னொரு கங்கா ரெண்டு பேரையுமே தாண்டி இவங்க வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரீப்ளேஸ்மெண்ட்டில் வந்து ஸ்கோர் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி நம்ம விஜய் அந்த மாதிரி தான் செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க.